அனைவருக்கும் வணக்கம். கலை கண்ணுக்கு காட்சியையும் சிந்தைக்கு கருத்தனையும் தருவன. கருத்துடன் கலைத்திறனை நோக்க கொண்டு கால வெள்ளத்தை கடந்து நிற்பன. ஆடல், பாடல், இசை, நடிப்பு, ஒப்பனை, உரையாடல் வழியாக மக்களை மகிழ்வடைய செய்வன. சமூக பண்பாட்டு தளத்தின் கருத்து கருவூலமாக விளங்குவன. நுட்பமான உணர்வுகளின் உறைவிடமாக இருப்பன. அவை யாவை? அவைதாம் மக்கள் பண்பாட்டின் பதிவுகளான நிகழ்கலை. நிகழ்கலை சிற்றூர் மக்களின் வாழ்வியல் நிகழ்வுகளில் பிரித்து பார்க்க இயலாத கூறுகளாக திகழ்பவை நிகழ்கலைகள். இவை மக்களுக்கு மகிழ்ச்சி எனும் கனி கொடுத்து கவலையை போக்குகின்றன. சமுதாய நிகழ்வுகளின் ஆவணங்களாகவும் செய்திகளை தரும் ஊடகங்களாகவும் திகழ்கின்றன. பழந்தமிழ் மக்களின் கலைகளை அழகியல், புதுமை ஆகியவற்றின் எச்சங்களை அறிவதற்கு தற்காலத்தில் நிகழ்த்தப்படும் கலைகள் துணை செய்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Like👍 பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உலக பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.